ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? குட் ஆஃப்டர்நூன், நல்லா இருக்கீங்க நம்புறேன். இப்போ நம்ம எழுந்திரிச்சு ரெடி ஆகிட்டோம். எப்போதும் போல் குளிச்சு ரெடி ஆகிட்டு சாப்பிட போகிறோம். சாப்பிடணும். சாப்பாடு வந்துட்டு இன்னைக்கு ரொமான்ஷியாவிலேருந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு வந்து ஷூட்டிங்கில் வந்து நேற்று நைட்டு வந்து எக்ஸ்ட்ரா கிடச்சிச்சு. ஸோ எக்ஸ்ட்ரா கிடச்சோன்னா உங்கள்கிட்ட கேட்டு ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு மதியானத்துக்கு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. என்னன்னா இப்போ நம்ம ஏசிலே இருக்கனால ஃபுல்லாக ஆறி தான் போயிடும். அதுதான் பிரச்சனை. சோறுலாம் அப்படியே வேற வேறையாக போகிற மாதிரி ஆகிடுது. ஏன்னா காஞ்சி போனால் அப்படியே ஒரு மாதிரி பிளாஸ்டிக் ஓடு மாதிரி ஆகிடுது. கடிச்சு திங்கிறது தான் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அது சூடு பண்ணுறதுக்கு மட்டும் எதுவும் இல்லை. அது ஒன்று தான் பிரச்சனை. நம்ம அதனால தான் டெய்லியும் ஹோட்டலில் திங்கிற மாதிரி ஒரு இடம் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு ஸ்பேசஸே கிடையாது. நம்ம ரூமு இவ்வளோ தான் கேப்பு. பார்த்தீங்கன்னா தெரியும். இது பாத்ரூமு. இதில் நம்ம நியூவாக நம்ம ஆளுக்கு நம்ம இடத்துக்கு ஒரு ஆள் வந்திருக்காப்புல. ஒரு நியூ மெம்பர் வந்து நம்ம ரூமுக்கு வந்திருக்காப்புல. இருங்க, அவர் காட்ட முடியுதான்னு பார்க்குறேன். எங்கே இருக்காரு? பூபு பாருங்க நீங்களே. பூபு ஹாய். நம்ம ரூமுக்கு வந்திருக்காரு. ஃப்ரெண்டு ஊருக்கு போயிருக்காருனால ஃப்ரெண்டோட வீட்டில் உள்ள பூனைக்குட்டியை வந்து நம்மகிட்ட கொடுத்துட்டு போயிருக்காங்க பார்த்துக்கோன்னு. ஏன்னா எங்கே விட்டுட்டு போக முடியாது, யார்ட்டையும் விட்டுட்டு போக ஃபேமிலி எல்லாம் போயிட்டாங்க ஒரு மாதத்துக்கு. இப்போ நம்ம வீட்டில் தான் இருக்குது. அதை பார்த்துக்கணும். நம்மளுக்கே இடம் இல்லை, இருந்தாலும் அது பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தா நான் படுக்கிற இடத்துல என் பக்கத்தில் வந்து அது படுத்துக்கிட்டு என்னைய எழுப்பிடுற மாதிரி எல்லாம் பண்ணுறான். சரி ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே எழுந்துக்கிட்டு எனக்கு கொஞ்சம் அப்படியே டைம் பாஸ் ஆன மாதிரி இருக்குது. கூட யாரோ ஒரு ஆள் நம்ம கூட இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. நம்ம சேனல் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சாப்பிட வேண்டியதுதான். நீங்களாம் சாப்பிட்டீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம முடிஞ்ச இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் நல்லா சப்போர்ட் கொடுங்க ப்ளீஸ். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் தான். நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் என்னால் அடுத்தடுத்த லெவலுக்கு போக முடியும். ஸோ அதுலேருந்து நிறையா விளாக்ஸு ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டுட்ருக்கேன். ஃபுட் கண்டென்ட் எல்லாமே போட்டுருக்கேன். ஷூட்டிங் ஸ்பாட் நடக்கிறதெல்லாம் உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் கொடுங்க. இன்றைக்கி வந்துட்டு எத்தனை மணி ஷூட்டிங் தெரில. போன 5:30 மணிக்கு கால் பண்ண சொன்னார். நம்ம கிளம்பிட்டோம்னா நம்ம பாட்டுக்கு உட்காந்துருக்க வேண்டியதுதான். கரெக்டாக அந்த டைமுக்கு ஃபோன் அடிக்க வேண்டியதுதான். இன்றைக்கி என்ன இன்ட்ரெஸ்டிங் போகுதுன்னு பார்ப்போங்களா? கைஸ், மணி 5:49 ஆச்சு டைமு. இப்போ தான் ஓனர் கால் பண்ண 5:30 மணிக்கு கால் பண்ணியிருந்தேன். 5 நிமிஷம் 10 நிமிஷம் கழிச்சு இப்போ அவர் திருப்பி எனக்கு கால் பண்ணார். கால் பண்ணிவிட்டு அவருக்கு சாண்ட்விச் வாங்கிட்டு வர சொன்னார். இப்போ தான் தூங்கி முழிச்சதுனால ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி. இப்போ அது வண்டி இப்போ தான் வண்டி ஸ்டார்ட் பண்ணுறேன். நம்மளும் காலையிலேயே ஸ்டார்ட் பண்ணல, வெளியே போய் சாப்பிடல. இல்லை வெளியே போயிருந்தால் வண்டி ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். அதனால் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கொஞ்ச நேரம் வண்டி வார்ம் ஆகட்டும். இன்றைக்கி வந்துட்டு வெயில் அவ்வளோக்கு இருந்துச்சுன்னு கூட தெரில வெளியில். ஆனால் வெளியில் வந்து பார்த்தா ஒரு மாதிரி மேகமூட்டமாகவே ஒரு மாதிரி பொழுது புயல் வந்தால் இங்கே எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. அதனால் அவ்வளோக்கு சூடாக தெரியல. இப்போ போயிட்டு வாமா ஒன்று வண்டியை போய் நம்ம போய் அவருக்கு போய் சாப்பாடு வாங்கிக்கிட்டு போக வேண்டியதுதான். அவருக்கு சாப்பாடு வாங்கிட்டு போனால் தான். இன்றைக்கி எத்தனை மணிக்கு ஷூட்டிங் என்னன்னு எனக்கு தெரியல. நேற்று லொக்கேஷன் கடைசியில் அத்தனை மணிக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு நைட்டுக்கு ரெண்டாவது லொக்கேஷன் போனோம். 3 3 3:30 3:30 மணி இருக்கும் நைட்டு. மிட் நைட்டில் இங்கேருந்து ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணிட்டு போனால் கடைசியாக அந்த லொக்கேஷன் சரியில்லைன்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணிட்டாங்க. நேற்று நைட்டு திரும்பி ரிட்டர்ன் போயிட்டு அவ்வளோ தூரத்தில் ரிட்டர்ன் வந்துட்டோம். இன்றைக்கி எங்கே என்ன ஷூட்டிங்னு எனக்கு தெரியல.
நீ போனால் தான் தெரியும். நேற்று ஒரு ஸ்போர்ட்ஸ் இடத்துல தான் ஒரு கிரவுண்டில் ஜிம்லாம் வச்ச மாதிரி இருந்துச்சு. அங்கே தான் ஷூட்டிங் சொன்னாங்க. கடைசியாக அது நல்லா இல்லை பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி எங்கே லொக்கேஷன் தெரில, பார்த்தா தான் தெரியும். சரி ஓகே, இப்போ நம்ம வண்டி எடுத்துட்டு கிளம்புவோம். சரிங்களா, வாங்க போகலாம். இது ஸ்கூலில் தான் இன்றைக்கி இது கேன்டீன். எல்லாரும் வந்து பசங்களாம் உட்காந்துருக்காங்க. ஆக்ஷன் ஆக்டிங் இன்னைக்கு வந்து கராத்தே ஷூட்டிங்கு, அதுக்காண்டி ஸ்கூலில் தான் இன்னைக்கு ஷூட்டிங் நடக்குது. எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஒன்றும் இவங்களுக்கு டைம் ஆகலன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ நம்மளும் அப்படி உட்காந்துட்டு இருக்கிறோம், டயர்டாகிட்டு. இது இன்னைக்கு நாளைக்கு காலையில் முடியும்னு சொன்னாங்க. நாளை காலையில் வரையும் எப்போ போகுதுன்னு தெரியாது. நம்மளுக்கு டயர்டாகிவிட்டது ஆல்ரெடி. செம ரெஸ்ட்டு, பசிக்குது வேறு, ஃபுட் பாய்சன் ஆகிடுச்சு. என்ன பண்ணுறது, நம்ம ஃபுட் பாய்சன் ஆகிடுச்சு. சரி கைஸ், இன்னும் ஷூட்டிங் முடியவே இல்லை. மணி 11:30 ஆயிடுச்சு. நேற்று ஆரம்பிச்சது விடிய விடிய கண்டினியூஸாக ஓடிட்டுருக்கு. இன்னைக்கு அடுத்த நாள் மதியானமே ஆயிடுச்சு, 11:30 மணி ஆயிடுச்சு. இன்னும் ஷூட்டிங் முடியல, எப்போ முடியும்னு தெரியல. ஒன்றும் தூங்கலை, சரியான டயர்டில் ரெஸ்ட் ஆயிடுச்சு. ஷூட்டிங்கே நல்லா நடத்திட்டு இருக்கு. ஏன்னா இல்லை இன்னும் ஒரு 5-6 நாள் தான் இருக்குது ஷூட்டிங் முடிக்கணுமா. அதனால விடிய விடிய வச்சு எடுத்துட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 10 மணி நேரத்துக்கு மேலே 15 மணி நேரம் என்னமோ ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நேற்று நைட்லேருந்து விடிய விடிய ஷூட்டிங் ஆகி இன்றைக்கி ஆயிடுச்சு. இது எப்போ முடியும்னு தெரில. செம்ம டயர்டாகி தூக்கம் இல்லாமல் கண்ணெல்லாம் குடிச்சவங்க கண்ணோட மோசமாக இருக்கும் போல். அப்படியே கிரு கிரு கிருன்னு ஆயிடுச்சு. நம்மளுக்கு லோ பிபி வேறு ஆயிடுச்சுங்க. என்னன்னு தெரியல. நேற்று சாப்பாடு கெட்டு போயிருந்த சாப்பாடை நான் சாப்பிட்டுட்டேன் தெரியாமல், ஏன் வேஸ்ட் பண்ணணுமேன்னு சொல்லிட்டு. அது ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சான். டாக்டர்கிட்ட பார்த்ததுக்கு பிபி செக் பண்ணுறாங்க. ஒரு 5-6 டைமுக்கு மேலே எனக்கு செக் பண்ணிட்டாங்க. 5-6 டைம் செக் பண்ணி எனக்கு வந்துட்டு பிபி குறையல, என்னது கரெக்டாக ஆகல, அதனால உனக்கு லோ பிபியாக இருக்குது, நீ ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறது தெரில. சரின்னு சாப்பிட்டேன், இப்படி ஆயிடுச்சு. அதோடய உட்காந்துருக்கேன். இன்னும் அப்படியே ரொம்ப டயர்டாக இருக்குது.
அப்படியே ஆடாத அசையாத மாதிரி அப்படியே அலைஞ்சிக்கிட்டே உட்காந்துருக்கிறேன். என்ன பண்ணுறதுன்னு தெரில. இது ஷூட்டிங் எப்போ முடியும் தெரில. எனக்கு தெரிஞ்சு சாயங்காலம் 5 மணி 6 மணிங்கிறாங்க. எப்போ முடியும் தெரியலங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சாப்பாடு கொடுத்தாங்க திருப்பி கண்டினியூஸாக அடுத்த நாள் போயிட்டுருக்கு. அதை போய் சாப்பாடு இருக்காங்க. அதனால் நம்ம ஷவர்மா எடுத்துட்டு வந்தோம். இது சிக்கனும் இது லெஹம் மீட்டு. ஹாய் கைஸ், வேறு எப்படி இருக்கீங்க? ஷூட்டிங் முடிச்சு இப்போ தான் வந்தேன். மணி 5 மணி ஆகுது. நேற்று நைட்டு 9 மணிக்கு போனது. இப்போ தான் முடிச்சு வந்தேன். தூக்கம் இல்லாதனால அலர்ஜி ஆகி தொண்டையெல்லாம் கட்டி ஒரு மாதிரி அலர்ஜி ஆகி ஒரு மாதிரி ஸ்னீசிங் இது மாதிரி இருக்குது. என் தூக்கம் இல்லைன்னா அலர்ஜி ஆயிரும். கிட்டத்தட்ட 18-19 மணி நேரம் ஷூட்டிங்கு. 19 மணி நேரம் ஷூட்டிங் வச்சு முடிச்சு இப்போ தான் முடிச்சேன். நேற்று நைட்டு ஆரம்பிச்சது 9 மணிக்கு, 4:30 மணிக்கு இன்னைக்கு முடிச்சு இப்போ தான் நான் ரூமுக்கு வந்தேன். வாய்ஸ் எல்லாம் போய் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. தூக்கம் இல்லை. இப்போ படுத்தும் வேண்டியதான். திருப்பி நம்மளுக்கு காலங்காத்தால 5 மணிக்கு ஷூட்டிங் என்னமோ இருக்குது. ஏன்னா ஷூட்டிங் வந்து கடைசி 4-5 நாள் தான் இருக்க முடிய போகுது. அதனால வந்துட்டு கடைசி நாள்னால முடிய போகிறதுன்னு சொல்லிட்டு ஃபுல் சீனையும் சீக்கிரம் சீக்கிரமாக வச்சு எல்லாத்தையும் ரொம்ப நேரம் வச்சு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. அதனால் நேற்றுலேருந்து இந்த அளவுக்கு ஒரே வாழ கண்டினியூவாக தான் இதை போடுறேன். பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். சேனலை பார்க்குறீங்கன்னா புதுசாக பார்க்குறீங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த விளாக் இதோட முடிச்சுக்குவோம். நாளைக்கு பார்ப்போம், சரிங்களா? Thank you, bye bye.